குடும்பத்தோட சந்தோஷமா ஆடி பாடுற வீடியோவை எனக்கு அனுப்பி ஏன் வயித்தெரிச்சலை எதுக்கு கொட்டிக்கணும்? அதனாலதான் ரொம்ப ஆடுறான்னு உன்னை கொண்டு வந்து இங்க அடைச்சு வச்சேன். அதுக்காக குடும்பத் தலைவன் இல்லாம அக்கா குடும்பம் கஷ்டப்படக்கூடாதுன்னு மனிதாபிமானத்தோட இறக்கப்பட்டு உன் வீட்டுக்கு இன்னொரு ராஜாராம அனுப்பி வச்சேன்.
இன்னொரு ராஜாராமா? ஏய், என்ன உளர்ற?
ஒளர்ல ராஜாராம், அச்சு அசல் உன்னை போல் ஒருவன். அந்த இன்னொரு ராஜாராம பாக்குறியா? மிஸ்டர் காளி, எங்கே இருந்தாலும் உடனே மேடைக்கு வரவும்.
என்ன ராஜாராமே, என்னடா பார்க்க நம்மள மாதிரியே இருக்கான்னு நினைக்கிறியா? உன்ன மாதிரியே இருந்து என்ன பிரயோஜனம்? நீ கோடீஸ்வரன், நான் அன்னக்காவடி பிளாட்ஃபார்ம். ஏதோ மாயா மேடத்தோட புண்ணியத்துல அந்த அரண்மனை மாதிரி வீட்டில் நானும் அமர்க்களமா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். டேய், நீ என் வீட்டுக்கு போய் என்னடா பண்ற? பிரதர், பயப்படாத. ஒரே ஒரு தடவை உன் பொண்டாட்டிய 2 அறை விட்டேன். அதுக்காக மட்டும்தான் அவங்க மேல என் கைப்பட்டுச்சே தவிர நான் இது வரைக்கும் டச் கூட பண்ணதில்லை. இன்னும் சொல்ல போனா அவங்க எனக்கு கூட பிறக்காத சிஸ்டர் மாதிரி. அந்த விஷயத்தில் நான் ஜென்டில்மேன்.
ராஜாராம், உன்ன மாதிரி இருக்கிற இந்த காளிய உன் இடத்துல ஏன் அனுப்புனேன்னு உன் மூளை குழம்புதில்ல?
ரொம்ப பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு உன் குடும்பத்துக்குள்ள சின்னதா ஒரு குழி பறிக்கிறதுக்குள்ள தாவு தீந்துருது. அதனால ஒரு பெரிய குழியா தோண்டி உன் குடும்பத்தை அதுல போட்டு ஒட்டு மொத்தமா மண்ணை போட்டு மூடணும்ல. அதான் கடவுள் காளிய என் கண்ணுல காட்டியிருக்கான். காளியும் கச்சிதமா காரியத்தை முடிச்சிட்டான்.
நான் ஒன்னும் பெருசா பண்ணல ராஜாராமே. உன் மாப்பிள்ள சின்ன தம்பி இருக்கானே, அவனை வீட்டை விட்டு விரட்டி விட்டேன். அவன் அந்த மல்லியோட போய் செட்டில் ஆயிட்டான். இப்ப உன் பொண்ணு ஐஸு வாடா வெட்டி ஆயிட்டா. அதுக்கப்புறமா உன் பையன் சந்துருவுக்கு நெருக்கடியை கொடுத்து அந்த வாடகத்தாய் பாரதி கழுத்துல தாலியை கட்டி வச்சேன். இப்ப ஒரு 2 பொண்டாட்டிக்காரன் ஆயிட்டான். உன் ஆபீஸ்ல போனஸ் மீட்டிங்கு போய் அந்த லீடரை போட்டு அடிச்சேன். பெரிய ஸ்ட்ரைக்கு அது இது நாயி இப்ப அந்த மில்லையே இழுத்து பூட்டிட்டாங்க. அது மட்டும் இல்ல, வீட்டுல ஜாலியா சரக்கு அடிப்பேன், போர் அடிச்சா வீட்டுல இருக்கவங்களை இழுத்து போட்டு அடிப்பேன்.
ஏய் நிறுத்து, சும்மா நாம் பண்ண நாம் பண்ண நீ பாட்டுக்கு பெருமை பீத்தி தம்பட்டை அடிச்சிட்டு இருக்க.
<laughs>
அத நீ பண்ணல காளி, அத்தனையும் செஞ்சது ராஜாராம்.
ஓ, இவரு பண்ணிட்டாரா? ஆ
அப்படிதானே பொன்னியும் பசங்களும் நம்பிட்டு இருக்காங்க.
ஆமா ராஜாராம், உன் வீட்டுல உன் மேல செம்ம காட்ல இருக்காங்க. இப்ப நான் உன் வீட்டுல இல்ல, கோவிச்சுட்டு வந்துட்டேன். மேடம் கூட தான் இருக்கேன்.
ஆமா, காளி இப்போ என் வீட்ல தான் இருக்கான்.
ஆ
நீங்க மாயா வீட்ல இருக்க கூடாதுங்க, இது ரொம்ப அசிங்கங்க, அப்படி இப்படின்னு உன் பொண்டாட்டி ஏன் வீடு தேடி வந்து கால்ல விழாத குறையா கெஞ்சினா.
ம்
இவர் போகவே இல்லையே.
ம் மாயா, காளி, நீங்க பண்றது அந்த கடவுளுக்கே பொறுக்காது. இதுக்கெல்லாம் நீங்க வட்டியும் முதலுமா கொடுக்க வேண்டியிருக்கும்.
அப்படியா? பாக்கலாம். அது வரைக்கும் உன் வீட்ல என்ன நடக்குதுன்னு அப்பப்ப வந்து அப்டேட் பண்றேன். டேய் பத்திரமா பாத்துக்கங்கடா.
மேடம். சரி மேடம், நான் பாத்துக்கிறேன்.
ராஜாராம் பாய். டேய் மாயா, டேய்.
காஃபி எடுத்துக்கோங்க.
ஆ கொண்டாமா, ராத்திரில இருந்து ஒரே தலைவலி, காஃபி குடிச்சாதான் சரியாகும். அதான்.
ம்.
Surya, அத்தை காஃபி எடுத்துக்கோங்க.
ஏன் பவி, ஐஸ்வர்யா இன்னும் தூங்கிட்டு இருக்காளா?
ம்.
நீ ஒண்ணு பண்ணு, அவளை எழுப்பி கிளம்பி வர சொல்லு. அண்ணி ஒருத்தரை பார்க்க போகணும்னு சொன்னாங்க. அவரு அருள் வாக்கு கூட சொல்லுவாரு போல இருக்கு, ரொம்ப சக்தி வாய்ந்தவராம். அவளையும் அங்க கூட்டிட்டு போகணும். அவரை பார்த்ததுக்கு அப்புறமாவது அவ லைஃப்ல ஏதாவது நடந்தா சரி.
ஆமா அத்தை, நான் கூட நினைச்சேன். சரி, நான் அவளை எழுப்பி காஃபி கொடுத்துட்டு உங்களை வந்து பார்க்க சொல்றேன்.
ஆ,
ம். ஐஷு, அம்மா உன்ன. ஐஷு, ஐஸ்வர்யா, ஐஷு எங்க போனா? கீழையும் காணோம். ஐஸ்வர்யா, ஐஸ்வர்யா, ஐஸ்வர்யா.
பவித்ரா, என்னாச்சு?
ஆ, இல்ல, ஐஷுவை மேல ரூம்ல காணோம், அதான் தேடிட்டு இருக்கேன்.
காணோமா?
சரி, நான் அங்க போய் தேடி பார்க்கறேன்.
சரி போய் தேடு. ஸ்வேதா, ஐஸ்வர்யா மேல ரூம்ல காணோம், நீங்க அதை பாத்தியா?
என்ன சந்துரு? இல்லையே.
எங்க போயிருப்பா?
எங்க போனா?
உங்ககிட்ட ஏதாவது சொன்னாளா?
இல்ல, ஐஷுவா நான் பார்க்கலையே.
அங்க ஐயோ, சரி வாங்க கீழே போய் பார்க்கலாம்.
சந்துரு, ஐஷு அங்கேயும் இல்லையே. வாங்க.
வா.
என்ன பவி, என்னாச்சு?
அத்தை, ஐஸ்வர்யாவை காணோம் அத்தை, மேல எங்கேயுமே இல்ல.
என்னமாச்சு?
என்னடா காணுங்கிறா?
என்ன காணுமா?
ஏண்டா மேல இருக்காளான்னு போய் பாத்தியா?
அவ மேல இல்லையாமா?
இன்னொரு வாட்டி போய் பாருப்பா. நீயும் போய் பாரு போ.
சரி நான் போய் பார்க்கறேன். சரிம்மா.
இந்த பக்கம் போய் பாருங்க.
பாக்குறேன் அத்தை.
வீட்ல இருந்த பொண்ணு எங்க போவா காணோம்னா?
என்கிட்டே ஒரு வார்த்தை கூட சொல்லல நீ.
ஸ்வேதா, நான் மேல பாக்குறேன், நீ இங்க இருக்காளான்னு பாரு.
ஆ சரி சந்துரு. ஐஸ்வர்யா, ஐஸ்வர்யா.
ஐஷு, ஐஷு.
உங்களுக்கு கொஞ்சமாவது என் மேலயும் மாமா மேலயும் அக்கறை இருக்கா?
என்னம்மா இப்படி கேட்ட? ஊருக்கு போயே ஆக வேண்டிய சூழ்நிலை, அதனால தானம்மா போனேன்.
சும்மா காரணம் சொல்லிட்டு இருக்காதீங்கப்பா. கோர்ட்டுல மாமனே மல்லி என் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு வந்தாலும் அதுக்கப்புறம் என்னென்னமோ நடந்து போச்சே. என்ன பண்றதுன்னு தெரியாம நானும் கிழவியும் திக்கு முக்கு ஆடிட்டு இருக்கோம்பா.
புரியுதுமா.
மாப்பிள்ளை கோர்ட்டில் அப்படி சொல்லிட்டு வந்திருக்காருன்னா அதுக்கு சரியான ஒரு காரணம் இல்லாமல் இருக்காதுமா.
எனக்கே கேள்விக்குறியாதான்ப்பா இருக்கு. ஆனா மாமனே மனசு மாறி வந்ததுக்கு அப்புறம் நம்ம விட்டுறக்கூடாதுல்ல.
ம், அது சரிதாம்மா. நீ கவலைப்படாமல் இரு, என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம்.
பாத்துக்க முடியாதுப்பா, மாமா என்கிட்ட சரியா பேசுறது கூட இல்ல.
ம், நான் பேசுகிறேம்மா.
சீக்கிரம் பேசுங்கப்பா, ஏன்னா அந்த வீட்டாளுங்க தொல்லை தாங்க முடியல.
அதான் இப்போ நான் வந்துட்டேன்லம்மா, யார் வேணாலும் வரட்டும், நான் பதில் சொல்கிறேன். மாப்பிள்ள ஒரு நிமிஷம்.
மாமா,
நீங்கள் என்ன காரணத்துக்காக கோர்ட்டில் அப்படி சொன்னீங்களோ அந்த விஷயம் தெரியாமே போகட்டும். அது ஏன் எதனாலங்கிறத நான் கேட்க போகிறதில்ல, நீங்கள் சொல்லவும் வேண்டாம். ஆனால் பொண்டாட்டி தான்னு சட்டப்பூர்வமாக ஒத்துக்கிட்டு வந்ததுக்கப்புறம் இப்படி எதுவுமே கண்டுக்காமல் இருந்தா அதுக்கு என்ன அர்த்தம்? அதை மட்டும் சொல்லுங்க.
கொஞ்ச நாளைக்கு என்னை அமைதியாக விடுங்க மாமா. சரியான நேரம் வரப்போ எல்லாருக்கும் பதில் சொல்கிறேன்.